ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்களில் பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை கார்த்திகை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை. நாளை உங்களுடைய வீட்டில் செல்வ வளம் பெருகுவதற்கு vilakku ஏற்றும் பொழுது விளக்கில் இந்த ஒரு பொருளை போட்டு ஏற்றுங்கள். இதனுடன் சேர்த்து நிலைவாசல் வழிபாடும் பார்க்க போகிறோம். நிலைவாசலில் வைக்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருள், இதை பற்றியும் நாளைக்கு தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். நாளைக்கு கார்த்திகை முதல் வெள்ளிக்கிழமை எத்தனை vilakku ஏற்றினால் நல்லது, இதை பற்றியும் தெளிவான ஒரு விரிவான விளக்கத்தை பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். நாளை கார்த்திகை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை, மிகவும் சக்தி வாய்ந்த இந்த வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு நம்ம தவறாமல் நாளைக்கு பண்ணணும். இதனுடன் சேர்த்து நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடும் நாளைக்கு பண்ணுங்க, சிவபெருமான் அம்பாள் வழிபாடும் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு நாள் நம்முடைய வீட்டில் மகாலட்சுமி நிலையாக தங்குவதற்கு, வீட்டில் செல்வ வளம் பெருகுவதற்கு, வீட்டிற்குள் மகாலட்சுமியை அழைப்பதற்கு செய்யக்கூடிய வழிபாட்டு முறையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தினமும் ஒவ்வொரு வீட்டிற்கும் வலம் வரக்கூடியவள் மகாலட்சுமி. அவள் வரும்பொழுது தினமும் நம்முடைய வீட்டில் சில விஷயங்கள் செய்தால் நல்லது. அதுலேயும் முக்கியமாக இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதமான இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு செல்வ வளம் பெருகும்னே சொல்லலாம். அந்த வகையில் தான் நாளைக்கு நீங்கள் என்ன பண்ணணும், கார்த்திகை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை நம்முடைய நிலைவாசலில், வீட்டு நிலைவாசலில் மகாலட்சுமி பூஜையை எப்படி செய்வது அப்படின்றத பார்த்துடலாம். நாளைக்கு காலையில் இந்த பூஜையை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ளே பண்ணுங்க. நீங்கள் செய்யும் பொழுது நிலைவாசல் படியில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நல்லா தொடச்சிட்டு மஞ்சள், சந்தனம், குங்குமம் வைங்க. நிலைவாசலுக்கு வாசனையான மலர்கள் வைங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு நிலைவாசல் படியில் மாவிலை தோரணம் வைங்க. பூஜை அறையை நன்றாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. குளித்து முடித்துவிட்டு நீங்கள் ஏற்றுகின்ற முக்கியமான ஒரு தீபம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். முக்கியமாக நாளைக்கு நிலைவாசலில் ஸ்வஸ்திக் சின்னத்தை நீங்கள் வரைங்க. இதை பன்னீர், சந்தனம், குங்குமம் எல்லாமே கலந்து இதை நீங்கள் நிலைவாசல் கதவில் வரையணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வஸ்திக் சின்னம் அப்படின்றது நம்ம எல்லோரும் தெரிஞ்சது தான். மகாலட்சுமியை மனதார நினைத்து யார் ஒருவர் இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை நிலைவாசல் கதவில் வரைந்து வீட்டிற்குள்ள பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து இந்த கார்த்திகை மாதத்தில் நிலைவாசலில் விளக்கேற்றுகிறார்களோ அவர்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். இதற்கப்புறமா முக்கியமாக வீட்டிற்குள்ளே விளக்கேற்றுவீங்க. அப்போ நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம், காமாட்சி அம்மன் vilakku, கஜலட்சுமி vilakku ஏற்றுவீங்க. இதனுடன் சேர்த்து மற்ற துணை விளக்குகள் எத்தனை ஏற்றினால் நல்லது அப்படின்றத பார்த்துடலாம்.
கஜலட்சுமி vilakku நித்திய விளக்காக எல்லார் வீட்டிலும் எரியும். அது எரியட்டும். நீங்கள் ஏற்றுகின்ற எண்ணிக்கை நாளைக்கு குறைந்தபட்சம் 6 தீபமாக இருக்கணும். அதாவது கஜலட்சுமி விளக்கை விட்டுடுங்க, அது நித்திய vilakku. நீங்கள் ஏற்றுகின்ற தீபம் நாளைக்கு 6 தீபம் ஏற்றுங்க. எதற்குமா இந்த 6 தீபம்? நாளைக்கு சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு சுக்கிர நாள், அதாவது வெள்ளிக்கிழமை நாளை சுக்கிர பகவானுக்குரிய ஒரு நாள். அப்போது சுக்கிர பகவானுக்குரிய எண்ணான 6 அப்படின்ற எண்ணை பயன்படுத்தி இந்த தீபத்தை நம்ம ஏற்றும் பொழுது சுக்கிரவசியம் ஏற்படும். இதன் மூலமாக சுக்கிர பகவானுடைய அதிபதியாக விளங்கக்கூடியவள் மகாலட்சுமி, அவளுடைய அருளையும் நம்ம பரிபூரணமாக பெறலாம். நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலிருந்து 4:30 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளே இந்த வழிபாட்டை பண்ணுங்க. இல்லைன்னா மாலை நேரம் 6 மணிக்கு மகாலட்சுமிக்கு உங்களுடைய கையால் தீபம் ஏற்றும் பொழுது 6 அகல் vilakku ஏற்றுவீங்கல்ல, அதில் ஒரு ஒரு டைமண்ட் கல்கண்டாக அந்த அகல் விளக்கில் போட்டு மொத்தம் 6 டைமண்ட் கல்கண்டு போடுங்க. அதாவது 6 அகல் விளக்கை வட்ட வடிவமாக ஒரு தாம்பழத்தட்டில் வச்சுக்கோங்க. அதில் நல்லெண்ணெய்யோ பசு நெய்யோ ஊற்றுங்க. முடிஞ்சால் பசு நெய் நாளைக்கு ஊற்றி ஏற்றுங்க. ஒரு அகல் விளக்குலையாவது ஏற்றுங்க. ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஒரு ஒரு டைமண்ட் கல்கண்டு எல்லா விளக்குலையும் போட்டு தீபம் ஏற்றுங்க. பூஜை அறையில் இதை நீங்கள் வீட்டில் எந்த அம்மன் படம் இருக்கின்றதோ, அம்மன் விக்கிரகமோ படமோ, அதற்கு முன்பாக இந்த தீபம் ஏற்றணும். இதற்கப்புறமா உங்களுடைய கையால் வெள்ளை நிற பிரசாதம் மகாலட்சுமிக்கு வைத்து பூஜை பண்ணணும். உதாரணமாக கற்கண்டு சாதம், அக்கார வடிசல், இல்லைனா பால் பாயாசம், அப்படி இல்லைனா பசும்பாலை காய்ச்சி அதில் சிறிதளவு சர்க்கரை போட்டு ஏலக்காய் ஒன்று போட்டு நெய்வேத்தியமாக வைங்க. உங்களுக்கு தெரிந்த நெய்வேத்தியம் வைங்க. மகாலட்சுமிக்கு வீட்டில் இருக்கின்ற விளக்கில் நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு விளக்கேற்றி மகாலட்சுமி அஷ்டோத்திரம், கனகதாரா ஸ்தோத்திரம், லலிதா சகஸ்ரநாமம் இது எல்லாமே சொல்லி வழிபாடு செய்து பூஜை பண்ணலாம். மந்திரம் படிக்க தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு மகாலட்சுமி மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். வீட்டில் கட்டாயமாக சாம்பிராணி தூபம் போடுங்க. பூஜை எல்லாமே முடித்ததுக்கப்புறமா நீங்கள் வச்ச பிரசாதத்தை மற்றவர்களுக்கு கொடுங்க. அதாவது உங்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு இந்த பிரசாதத்தை கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைய தினம் இந்த முறையில் நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் இருக்கும். மகாலட்சுமி உங்களுடைய வீடு தேடி வருவாள். பணத்தட்டுப்பாடு அப்படின்றது இருக்காது. நாளைக்கு தவறாமல் இந்த வழிபாட்டை பண்ணுங்க. யாரெல்லாம் கார்த்திகை மாதம் முதல் வெள்ளிக்கிழமை என்று இந்த வழிபாட்டை செய்கிறார்களோ அவர்களுக்கு பலன்கள் நிச்சயமாக இருக்கும். பண கஷ்டம் இருக்காது, செல்வ வளம் பெருகும். முக்கியமாக நாளைக்கு இந்த விஷயங்களை தவறாமல் செய்து பாருங்கள். நல்ல பலன் உங்களுக்கு ஏற்படுவது உறுதி. ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.
உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.